வேலை செய்கிறவனுக்கு தெரியுமா அந்த கஷ்டம் என்னன்றது.
வாகனம்ன்றது வந்து எடுத்தால் நாங்கள் அதை வந்து உழைக்கலாம். ஆனால் யூடியூப்ல இங்கே வீடியோ போடுறாங்க, வாங்கோ முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கட்டினாலே KDH எடுக்கலாம், வசதி குறைஞ்சவர்களும் KDH எடுக்கலாம். இந்த ரெண்டு கோடி பத்து லட்சம்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வந்துருந்துச்சு. இது பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாவது வந்து இன்றைய தினம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். எல்லாருக்குமே நடக்கிற மாதிரி தான். அதாச்சும் வந்து அன்றாடம் அன்றாடம் வீட்டில் இருக்கிற வேலையில் விடிய எழும்பின உடனே பிள்ளைகளை கொண்டு ஸ்கூலுக்கு விட்டுட்டு இப்போ வந்து என்ன சாப்பிட்டு இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு க்ரீம் மனசு வாங்கினேன். இனிப்பு கூட இருக்கிறபடியாக ஒரு க்ரீம் மனசை வாங்கி சா சாப்பிட்டுட்டு ஒன்றை வச்சிருக்கு. மோனிகா வந்து சாப்பிடுவா சில நேரங்களில். ஓகே, சாப்பிட எங்கே போக போகிறோன்னு பார்க்குறீங்கன்னு சொன்னால் கடைக்கு தான் போக போகிறேன். ஓகே, இதை இதில் வந்து முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது, இது மக்களோட சம்மந்தப்பட்டது. ஓகே, அதை வந்து ஸ்டிக் பண்ண வீடியோ பாருங்க, உங்களுக்கு விளங்கும் என்ன பிரச்சனைன்றது. அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன் கண்டிப்பான முறையில். ஓகே, நான் அனிஷியாக்கா, மற்றது வந்து வசந்த், அனு, இவ்வளோ பேருமே அன்றைய தினம் வந்து ஜெஃப்னாக்கு போயிருந்த நாங்கள். அது வந்து ஒரு வேறு தேவைகள் நிமித்தம் போயிருந்தது. போன இடத்துல அவங்களுடைய கார் வந்து ஒரு சின்ன ஒரு இஷ்யூவால் நின்றுடுது ரோட்லேயே. அப்போ நின்றபடியால் அதில் நின்று ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் செக் பண்ணி போட்டு அதில் பார்த்து ஒரு மாதிரி எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். அப்போ வந்ததும் அதில் வந்து வீடியோ ஒன்று எடுத்திருந்தாங்க. எனக்கு தெரியலை, வீடியோ எடுத்தது ஓகே எனக்கு தெரியும். வச்ச தலையங்கம் தான். அதாச்சும் வந்து சுமனண்ணா KDH எடுத்து விட்டாரா, சுமனண்ணா KDH எடுத்து விட்டாரான்னு சொல்லி. அப்போ எனக்கு வந்து எனக்கு நான் வீடியோ பார்க்குற குறைவு, உண்மையிலேயே வந்து பார்க்குறது குறைவு இது. அப்போ சர்மி சொல்லிச்சுது, என்ன எனக்கு இந்த KDH போட்டோ ரெண்டு மூணு வாட்ஸ்அப்பில் வந்திருக்குதுன்னு சொல்ல, KDH தானே பார்த்து கொண்டு திடீராம் என்று சொல்லி அதான் எங்கள் வசந்த் மாண்டே வீடியோ போட்டிருந்தேன்னு சொன்னோன்னு நான் சொன்னேன். எங்கே நான் அப்படி ஒரு கதை காய்ச்சி, நான் இந்த காலத்தில் KDH விற்கிற விலை தெரியுமா உங்களுக்கு? சர்வசாதாரணமாக அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா, எழுபது லட்சம், அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா தான் புது மாடல் KDH விற்றது. ரெண்டு கோடியில் போய் நிற்கிது. ரெண்டு கோடி ரெண்டு கோடி பத்து லட்சம் ரூபாவில் நிற்கிது. இந்த ரெண்டு கோடி ரெண்டு கோடி பத்து லட்சம் என்று சொல்லும் பொழுது தலைவர்கள் சுத்துதாக்களுக்கு ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் போய் இந்த மண்ணெண்ணெய்க்குள்ளே போய் கையை வச்சு இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறவங்களுக்கு தான் தெரியுமா, அதுலேருந்து கொண்டு வர காசு எடுத்து கொண்டு வந்து இங்கே கொடுக்க வேண்டிய கடன்கள், வட்டிகள், மற்ற அது மட்டும் மட்டும் இல்லாமல் செலவுகள், அதுக்குள்ள எல்லாத்தையும் தண்ணி கொண்டு கேட்க ரெண்டு கோடி எனக்கு வாயால் கதைக்கவே என்னால் இயலாமல் கிடக்கு ரெண்டு கோடி என்று சொல்லி. அந்த ரெண்டு கோடி பத்து லட்சம் என்று சொல்லி எனக்கு மெசேஜ் வந்துருந்துச்சு. இது பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்ணா, நீங்கள் KDH எடுக்க போறீங்கன்னா என்ன கலரில் எடுக்க போறீங்க? இப்போ வந்திருக்கிற நியூ மாடல் KDH எல்லாம் இருக்குது, உங்களுக்கு நான் ஃபோட்டோ போடுறோம்னு சொல்லி இங்கே ஃபுல்லாக ஃபோட்டோ KDH ஃபோட்டோ. அப்போ நான் என்ன இது அப்போ எடுத்தா ஓ உங்களோட வீடியோ பார்த்துட்டாங்களா இப்போ எடுக்கிறேன்னா நீங்கள் எங்களோட கம்பெனிக்கு வாங்கோ, எங்களோட கம்பெனிக்கு வாங்கோ, உங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் சரியான முறையில் தாரம் உண்டு, விலையெல்லாம் போட்டிருக்கிறோம், உங்களுக்கு எல்லாம் கழிச்சு சேவ் பண்ணி செய்யலாம், நீங்கள் வாங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் இல்லைண்ணா சரி ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லி போட்டு இங்கே வந்து தான் நானும் இந்த வீடியோ பார்த்தேன். அதில் உண்மையிலேயே வந்து எந்த விதமான சம்பவம் இல்லை. சில பேர் அந்த தலையங்கங்களை பார்த்துட்டு நினைக்கிற தவறுகளை நாங்கள் வந்து உண்மையிலே இதுக்கு தான் நான் சொல்கிறேன். சில பேர் வந்து உடனேயுமே பார்க்குறது என்னண்டு ஆ KDH தேடி நம்ம எடுக்க போயிடணும்னு சொல்லி. உண்மைக்குமே என்னுடைய மோட்டர் சைக்கிளை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஒரு கவலி வாங்கி போட இல்லாத நிலைமை. அப்படி என்னன்னு சொல்கிறது, சரியான முறைக்கு அந்த கவலியை வாங்கி நான் மாற்றே மாற்றே இல்லாத என்ன சொன்னால் அது தற்போது இடத்துல இங்கேயும் இல்லை, இந்தியாவில் தான் ஆர்டர் பண்ணி தான் எடுக்கணும். அந்த சைக்கிளுக்கு சாமான்கள் இல்லை. அப்போ பதினடியால் சூப்பர் குழுவால் ஒட்டுவன் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி விடாய் மோடி தெரிய திருப்பி போட் இருந்தால் ஒட்டுவன். அப்படியான நிலைமையில போய் கொண்டிருக்குது. அப்போ இப்பத்திய நிலைமையில KDH என்று சொன்னால் இப்பத்திய நிலைமையில ஒரு நல்ல ஒரு மோட்டர் சைக்கிளே வாங்கலாம்னு நான் தெரிகிறேன். காரணம் என்னன்னு சொன்னால் அவ்வளவு தூரம் விலை. அது மட்டும் இல்லை, கொண்டு போயிட்டு நாங்கள் இங்கே இருந்து பாடுபட்டு உழைச்சி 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 ஏன் யாருக்கும் கொண்டு காசை கொடுக்கணும்? யார் அது? லீஸ் கம்பெனிக்கு வட்டிக்கா வட்டிக்குன்னு கொண்டு கொடுக்கணும். அதில் ஒரு பிரியோசனம் வரும், அதில் எந்த ஒரு ஒன்று வரும். நான் முந்தியெல்லாம் நான் ஆசைப்பட்டிருக்கிறேன், ஐயோ அதை எடுத்து வச்சிருந்தா உழைக்கலாம், இது வச்சிருந்தா உழைக்கலாம்ன்றது மாதிரி. ஆனால் இப்போ எல்லாம் அப்படிலாம் செய்யலாது. காரணம் என்னன்னு சொன்னால் ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி இவங்க ரெண்டு கோடி ரெண்டு பத்துன்னு சொல்கிறாங்க, ஒன்றரை கோடி சொல்கிறேன்னா ஒன்றரை கோடி என்று சொன்னால் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒன்றரை கோடிக்கு KDH எடுத்தாச்சு. இப்போ வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கு வந்து கேடிஹெச்சில் வந்தால் தான் பிடிக்குமா? அப்போ வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கு KDH தான் வந்தால் பிடிக்குமாடா? ஏர்போர்ட்லேருந்து ஏற்றி கொண்டு வராங்க ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா. ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாண்டா ஒரு பதினாறாயிரம் பதினெண்டாயிரம் ரூபா டீசலுக்கு போகும். டிரைவருக்கு ஒரு ஒன்பதாயிரம் ரூபா போகும். அப்போ போனால் மிஞ்சுறது வந்து அதில் எவ்வளோ மிஞ்ச போகுது? வாக்கு எவ்வளோ மிஞ்சும்? ஆ
ஒரு இருபத்தையாயிரம் வருஷம்.
பதினாறாயிரம் டீசலுக்கு போகும், ஒன்பதினாயிரம் ரூபா டிரைவருக்கு போகும்.
ஆ ம் இருபத்தி நாலு பதினாறு இருபத்தஞ்சு போயிருமா?
ம் இருபத்தி அஞ்சு போயிடும். ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா.
மற்ற வாகன செய்த வாகனத்தின்
அதான் சொல்கிறேன், ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் ஓட போகிறோம்.
ம்
ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா ஓட போகிறோம்னா இருபத்தஞ்சு போயிடும், போனால் மிச்சம் முப்பதினாயிரம். முப்பதினாயிரத்தை கொண்டு வரைக்கும் இடையில சில நேரங்களை காத்து போகும், சில வழியில் டயர் படிக்கும், அதுக்கு ஒரு ஐயாயிரத்தை பார்க்கணும். சில இடைக்கிடையில இருந்துட்டு ஏதாச்சும் சந்தி வழி உங்களுக்கு தெரியும் வாகனம் மூடுறாக்களுக்கு என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்ட்டு அது ஒரு நடக்கும். அதை கொண்டு வந்துட்டு இருந்துட்டு எப்பயாவது மூன்று ரெண்டு ஓட்டம் வரும். அதுக்கிடையில கராச்சியை கொண்டு வரணும். இப்போ சாதாரணமாக கொழும்புக்கு கொண்டு போயிட்டு வந்துட்டோம்னு சொன்னால் உடனே கொண்டு சர்வீஸுக்கு விட்டே ஆகணும்.
சரி சொல்லு.
சர்வீஸுக்கு விட்டுட்டு வர அதுக்கு ஐயாயிரம்.
அப்போ இதில் மிஞ்சுறது வட்டி கட்டவே காணாது. கொண்டு லீஸை போட்டிருப்போம் மூலாத்துக்கு. இப்போ ஒன்றரை கோடி ரூபா வாகனம் கொண்டு ஒரு ஒரு கோடி லீஸ் ஐம்பது லட்சத்தை கொடுத்துட்டு.
ஒரு கோடி லீஸ்.
ஆனால் யூடியூப்பில் இங்கே வீடியோ போடுறாங்க, வாங்கோ முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கட்டினாலே KDH எடுக்கலாம், வசதி குறைஞ்சவர்களும் KDH எடுக்கலாம். ஆனால் அங்கே கொண்டு இப்போ இந்த அலுமாரி கொண்டு திரியிறாங்க தெரியுமோ, இருநூறுவா கட்டினா காணும் அலுமாரி எடுத்துடலாம்.
மிச்சம் லீஸ்.
இன்றைக்கு இருநூறுவா ஆரம்பத்தில் கட்டி வில்லங்கப்படுத்தி இறக்கிடுவாங்க.
அலுமாரியை கொண்டு வீட்டுக்கு இருந்துடுறோம்.
நாலண்டைக்கு வருவாங்க. மாதம் மாதம் நீங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும். மாதம் மாதம் கிழமை கிழமையோ மாதம் மாதம்.
அது வட்டி மாதம் மாதம் பதினஞ்சு பதினஞ்சு நாளைக்கு.
அப்படி நாங்கள் உண்மையிலேயே வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் அறியாமலே சங்காரம் ஆகிறோம்ன்றதை நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் பாருங்க, நாங்கள் வந்து KDH வாகனம் ஒன்று ஒன்று எடுக்க போகிறோம்னு சொன்னால் அதை உழைக்கணும். என்னை பொறுத்ததில் நான் வந்து விரும்புகிறது எல்லாமே வந்து உழைப்பு ரீதியாக தான் நான் நினைப்பேன். இந்த அறியாமல் அந்த சின்ன சில காலங்களை எடுத்துனா நான் அதில் என்ன உழைச்சேன், நான் என்ன உழைச்சி அப்புறம் அந்த வாகனம் நின்று எனக்கு ஒரு கை கொடுத்தது என்ன, அந்த வாகனத்தை விற்று தான் நான் வந்து அதுக்கு பிறகு அந்த ஒரு காரியங்களை நிறைய செஞ்சிருக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் இப்பயும் எனக்கு பங்காடு எங்கே உண்ட காரை காட்டுறா காரை காட்டுறான்னு சொல்லி எனக்கு கார் மோட்டர் சைக்கிள் எல்லாமே என்னுடைய அந்த நிற்குதே, அதுவும் என்னுடைய தம்பி கிருஷ்ணா ஓடி போடுத்த அந்த சைக்கிள் தான். அதுதான் நான் இது வரைக்கும் வச்சு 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 காற்று போனாலும் அடித்து அடித்து ஓடிக்கொண்டு திரிகிறேன் நான். அது உங்களுக்கு வந்து இப்போ நான் ஏன் இந்த கதை சொல்ல வரணும்னு சொன்னால்
ஆனால் இன்றைக்கு எங்களோட வாகனத்தை கொடுத்து நாங்கள் ஒரு சொத்தாக தானே ஆக்கினாங்களே.
உண்மை உண்மை அது
ஆனால் சரியான கவலை இவருக்கு. ஆனால் கூடிய சீக்கிரம் அது நடக்கும். என்ன கொஞ்சம் காலங்கள் வெயிட் பண்ணுவோம்.
எனக்கு என்ன தெரியலை இப்போ என்ன மாதிரி என்ன காலங்கள் போகிற போக்குக்கு இதெல்லாம் எனக்கு ஓ சரியான ஒரு விலையான முறையில் இருக்குது.
கொஞ்சம் காலம் விலைவாசி தானே ஏறிக்கொண்டு போகுது என்ன.
அப்போ அதனடியால் எனக்கு அந்த விஷயங்கள் தெரியல. ஓகே, ஆசைகள் மனிதனுக்கு இருக்கும். நான் சொல்கிறேன், நான் எனக்கு இப்படி ஆசை இருக்குது அப்படி ஆசைகள் இருக்குன்னு சொல்கிறேன் நான் தான். என்னென்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ஆசைகள்
ஆசைகள் இருந்தால் தான் நாங்கள் அதை அடைய முடியும் என்ன முயற்சியோடு.
ஓ ஆசைகள் அதிகம். அதன் நிமித்தம் இப்போ அதுக்காக போய் மாள முடியாது. என்ன நாங்கள் என்னென்னு சொன்னால் உண்மையிலேயே நிறைய பேர் வந்து நிறைய பேர்ட்ட குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகள் வருது. காரணம் என்ன, கடன். கடன் என்னென்று வருது, அந்த கடனை நாங்களாம் உருவாக்கி கொள்கிறோம்.
முதல்ல ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கடனில் லோன் எடுப்போம். இப்போ ஒரு வாகனம் எடுக்க போனால் கோடியில இல்லை வந்து லீஸ் வந்துட்டு அப்போ செத்தான் மனுஷன்.
கோடியில் வந்து நிற்கும் மனுஷி. மனுஷியை கேட்டால் மனுஷி நீயும் வேலைக்கு போ, நானும் வேலைக்கு போகிறேன், எடுத்த வேனை இன்னும் ஒரு டிரைவரை வச்சு ஓட கொடுப்போம். அவன் கொண்டு அங்கேயே அடித்து போட்டு வந்துடுவான். ரோட்டில் எங்கேயும் அடிச்சுட்டு வந்துடுவான். இல்லையண்டா டயர்கள் எல்லாம் தேய்ச்சி பழஞ்சட்டிகளுக்கு எல்லாம் கூட வச்சு கொண்டு கராச்சியில் விட கராச்சிக்காரன் சொல்லுவான், அண்ணே இதுக்கு ரெண்டரை லட்சம் வேணும், மூணு லட்சம் வேணும், கீழ் வளம் பார்க்க மேல் வளம் பார்க்குறதுக்காக.
அடுத்த லீஸ்க்கு வந்து நின்றுடுவாங்க.
அடுத்த மாத காசு வந்து நின்றும். மாத காசு வந்து நின்றோன்னு இண்டைய கட்டுறனுங்கோ இண்டைய கட்டுறனுங்கோ. மனுஷிக்காரி ஃபோன் பண்ணா
ஆனால் கூடுதலாக லீஸு வந்து வாகனம் ஒன்று எடுத்துட்டோம்னு சொன்னால் இருக்கிற நகை கூட பேங்குக்கு போயிடும் என்ன.
எல்லாமே நின்று வீட்டில் என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க, சண்டை உருவாக போகுது. யாரால? KDH ஒரு வாகனத்தால சண்டை உருவாக போகுது, கடன், ஒரு கடனால. அப்போ அதுக்காகத்தான் நம்மளுடைய ஆசைகள் நிறைய இருந்தாலும் அந்த ஆசைகளை நான் கொஞ்சம் அடக்கத்தான் போயிடும். என்ன என்னன்னு சொன்னால்
ஆனால் அப்போ ஒரு வந்து ஆசைப்பட்டு அதுக்கு முயற்சியோடு நாங்கள் செயல்படணும் என்ன, உழைச்சி நாங்கள் அதுக்கு சேர்க்கணும் போகணுமென்றோம்.
கண்டிப்பாக எனக்கு அந்த ஆசைகள் இருந்தது, எனக்கு அந்த ஆசைகள் இருந்தது. உங்களுக்கு எல்லாருக்கும்
ஆனால் பொறுமையோடு நாங்கள் செயல்பட்டோம்னு சொன்னால் கடன் இல்லாமல் சில விஷயங்கள் செய்யக்கூடிய.
ஆ இங்கே மறுபடியும் இங்கே திரும்ப வந்து கிழிஞ்சு ஐயோ இஞ்சி வேறு ஹைரு என்ன செய்கிறது?
நானும் இந்த வருஷம் வந்து வாகனம் இறங்குமென்று பார்த்தா விலை தானே ஏறிக்கொண்டிருக்கு.
வாகனங்கள் வந்து இறங்குது இறங்குன்னு பார்த்தா இப்போ அண்டைய தினமும் ஒரு ஆளுக்கு மோட்டர் சைக்கிள் எடுத்து கொடுக்குறக்காக நான் போயிருந்தேன்.
காரும் வந்து
நான் அப்போ நாங்கள் டென் ஐயோ இப்போ புதுசு வந்துட்டு தானே பழசெல்லாம் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும், ஒரு மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு எடுக்கலாம்னு சொல்லிச்சினோம். அப்போ நான் சொன்னேன் மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு எடுக்கலான்ட்டு. பிறகு நான் அவங்கள போய் யாழ்ப்பாணம் கூட்டி கொண்டு போய் ஒரு நாலு சேல்ஸுக்கு கூட்டி கொண்டு போனேன். கூட்டி கொண்டு போனால் ஒரு டியோ அதாச்சும் வந்து மெனுவல் அப்படியான சைக்கிள் எல்லாம் வேணுமென்றோன்னே ஒவ்வொரு இடமும் கொண்டே கொண்டே பார்க்குறேன்னு பார்க்குறேன். அஞ்சரை ஆறரை ஆறு இருபது ஆறு நாற்பது
செகண்ட் ஹேண்ட் பைக்குக்கு என்ன
அஞ்சு எண்பது டிஜிட்டலும் இல்லை, பிஜி நம்பர் அப்படி அப்படி ஒரு ஒரு நம்பர் இல்லை இப்படி சொல்லி கொண்டிருக்கிறாங்களா. அப்போ நான் கேட்டேன், இங்கே பார்த்துட்டீங்க தானே, விலையை பார்த்துட்டீங்க தானே, இன்னும் தம்பி புதுசே வந்து மூன்றரை லட்சம் தான் விற்றது, இது பழசு, அது இந்த கனகாலம் போனது இந்த விலை சொல்கிறாங்க. நான் சொன்னேன் இதுதான் விலை, உங்களுக்கு ஆரம்ப காலத்திலே சொன்னான் தானே. இப்போ இந்த காசு இப்போ கா கொண்டு வந்ததே சொன்னான் நம்பியோட தம்பியா ரெண்டரை லட்சம் ரூபா காசு வச்சிருந்தாங்களாம் கையில். ஒரு லட்சம் ரூபாய்க்கு தன் மகளின்டையும் பொடியின்டையும் மோதிரத்தையும் சங்கிலியும் கொண்டு அடைய வச்சு போட்டு தான் கொண்டு வந்தேன்னு சொல்லிக்கணும். சைக்கிளை பார்க்கவும் ஆசையாக கிடக்கு, இஞ்சால காசையும் பார்க்க கொஞ்சமாக கிடக்கு, என்ன செய்கிறது, எடுக்கத்தான் வேணும். அங்கே நின்று ஃபோன் பண்ணி கதையோட வேற ஓடிடலாம். பார்த்தால் என்ன காண்டு கேட்டேன், தம்பி லீஸ் போடலாம்னு கேளுங்குவோம். சரியோ கதை இது என்னடாப்பா நான் விட்டுட்டதை லீஸ் போடலாம், லீஸ் தருவாங்க, அவங்க ரெடி, நீங்கள் கேட்காமலே முன்னுக்கு வந்து நிற்பாங்க கேட்டால் லீஸ் போடுறதுக்கு. நான் லீஸ் போடலாம் பிரச்சனை இல்லையேன்னு சொல்லி. அப்போ எவ்வளோ லீஸ் தருவாங்க? அப்போ பார்த்தா சைக்கிளுக்கு ஒரு மூன்று மூன்று இருபது தருவாங்க.
அதை கேட்க, ஆனால் അതിൻ്റെ வட்டி வீதத்தை கேட்க மாட்டேனா.
மூன்று இருபது தருவாங்கன்றோடனே மிஞ்சால கணக்கு பார்க்கணும் என்று. அப்போ மூன்று இருபது தருவாங்கன்றா பொடி என்ற சங்கிலியையும் பெட்டு என்ற அவளையும் மோதிரத்தையும் எடுத்துடலாம். எடுத்தால் ரெண்டு லட்சம் ரூபா எங்கள்கிட்ட இருந்த காசு தானே கடன். ஆ ஒரு மூன்று எண்பது தருவாங்களோன்னு கேளுங்குவோம். நான் சொன்னேன் எனக்கு என்ன நான் கேட்குறேன்ட்டு கேட்டு வாங்கி ஓமன்னு சொல்லி இப்போ அந்த சைக்கிளை வாங்கி கொடுத்து ஒரு ஆக்களுக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன். அதாச்சும் வந்து ஒன்றுக்கு இல்லை, இப்போ நான் கணவருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், நிறைய சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்குறேன். சில பேர் லீஸோட வரும், சில பேர் லீஸ் இல்லாமல் எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போய்க்கு இவங்களுக்கு ஒரு கமிஷன் தருவாங்க, கண்டிப்பாக தருவாங்க. ஆனால் இப்படி லீஸ் எல்லாம் போடணும் கையில் காசு இல்லையன்ற நான் அதெல்லாம் வாங்குறேன் இல்லை, உண்மையிலேயே வாங்குறேன். கொண்டு போயிட்டு சந்தோஷமாக இருங்கோண்டு தான் நினைச்சு விடுறது உண்மைக்குமே. அப்போ தான் நினைக்கிறது சில இப்போ அன்றைக்கும் ஒரு தம்பிக்கு வாங்கி கொடுத்தேன் நான். என்ன தெரியுமோ என்எஸ் அவர் எவ்வளோ காசு வச்சிருந்தவர், ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா காசு. ஆனால் என்ன சொல்ற, இப்படிதான் நிறைய சைக்கிள்கள் தேடிக்கொண்டிருப்போம். உங்களுக்கு தேவை வாகனங்கள் தேவை, மோட்டர் சைக்கிள் தேவையாண்டா என்னோட கோ எனக்கு என்ன இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக நீங்கள் கேட்குறத நான் வாங்கி தருவேன், கண்டிப்பாக வாங்கி தருவேன். அது என்னவா இருந்தாலும் நான் வாங்கி தருவேன். அப்போ என்எஸ் மோட்டர் சைக்கிள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா காசு கட்டி எடுத்துட்டார். எட்டு லட்சம் ரூபாய் சைக்கிளை நாலு மாதம் வச்சு லீஸ் கட்டினார். திரும்ப சொல்கிறார், அண்ணன் இந்த சைக்கிளை கொடுக்கலாமோ? இப்போ கொடுக்குறேன்னு சொன்னால் அவர் கட்டின ஒரு எட்டு லட்சத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் காசும் இல்லை.
அது நாலு மாதம் லீஸ் கட்டிட்டு
அந்த காசை தேவைன்னா வாங்கி கொடுக்கலாம்.
விளங்கு என்ன
அந்த காசு மட்டும் தேவைன்னா வாங்கி கொடுக்கலாம். நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய் காசு அதை மட்டும் வாங்க.
அப்போ ஆடினதுக்கு ஓடினதுக்காக ஆடினன்று சொல்கிறேன், ஓடினதுக்காக ஒன்று முப்பத்தஞ்சு பறந்தான் நாலு மாதம்.
ஓ இப்போ அப்படித்தான். அப்போ நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற வருமானத்துக்கு அதாவது என்ன சொல்கிறது, விரலுக்கு ஏற்றதான் வீக்கம், எங்களுக்கு ஏற்ற. ஏன்னு சொன்னால் என்னெல்லாம் உனக்கு KDH இருக்க போதோ பார்க்கலாமன்றோடனே எனக்கே ஏன் நான் எனக்கு புக்கண்டு வேர்க்கவளை கேட்டுட்டு இப்படியான ஒரு நிலைமையில நான் உண்மையிலே எனக்கு ஆசை இருக்கு. விலை பிரச்சனை இந்த விலைகளுக்குள்ள எல்லாம் மறுபடியும் எடுப்பாங்களோ யோசிச்சு பாருங்க. ஆசை இருந்தாலும் இப்போ இருக்கிற நிலைமை கொண்டுமே செய்ய இயலாது. காரணம் என்ன, எங்களை வீடியோ பார்க்குற ஒருத்தருக்கும் தெரியும் எங்களோட வீட்டில் என்னென்ன மாதிரி நிலைமையில நாங்கள் இருக்கிறோம் போடுறதுன்றது எல்லாமே தெரியும். ஏண்டா வாகனம்ன்றது வந்து எடுத்தால் நாங்கள் அதை வந்து உழைக்கலாம், ஆனால் அது உழைக்கா உழைக்க முடியாது. காரணம் என்னென்னு சொன்னால் இப்போத்தைய நிலைமையில முதலாக கோடியை கொடுத்து இப்போ நீங்கள் எடுக்க போகிற நீங்களாக இருந்தாலும் தான் உங்களுக்காக தான் நான் இந்த கதை
இப்போ உங்களோட சொந்த பணம் அவ்வளவும் இருந்துட்டா எடுத்தா ஓகே, ஓட்டம் பெறாட்டி ஒரு
இல்லை. சொந்த பணம் இருந்தாலும் எடுக்காதேங்கன்னு நான் சொல்ல வரேன்.
அந்த விழா கூட்டிட்டு தானே
விலை கூடிட்டு ஏண்டா நீங்கள் சொந்த பணத்தை எடுத்து ஓட்டம் ஓட போறீங்களோ வீட்டுக்கு தேவைக்கு வச்சிருக்க போறீங்களோ ஓட்டம் ஓட போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தேஞ்சு போடுவீங்களே தவிர அதுலேருந்து ஒரு ரூபா காசும் உங்களுக்கு வருமானமாக வராது.
ஓட்டம் உங்க காசு.
நான் அடித்து நூற்று இந்த இடத்துல தெளிவான முறையில் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் லீஸ் போடுறதாக இருந்தால் லீஸ் போட்டு அவ்வளோ வட்டி வாங்க போகும். சொந்த பணமாக இருந்தால் அதுக்கு பார்க்க அதை கொண்டு பேங்கில் போட்டுட்டு போட்டுட்டு பெய்யாமல் இருந்தால் அதுலேருந்து வட்டி வெறும் தேவையில்லாமல் கொண்டு கராச்சிக்காரருக்கும் லீஸ் கம்பெனிக்கும் கொடுத்து கொண்டு போகணும். ஏன்னு சொன்னால் இவ்வளவு தூரம் விலை கூடி போயிருக்குன்னு சொல்லிக்க இங்கே எனக்கு சொல்லவே இருக்குது. அப்படியான நிலைமையில இருந்து வாழ்கிறோம். ஓகே, ஏண்டா நான் உண்மையாக இப்போ என்னன்னு சொல்ல, ஒவ்வொரு மனிதனும் தங்களுடைய கஷ்ட கஷ்டமான முறையில தான் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இங்கே நான் சொல்கிறேன், இன்ஜின் போல் இஞ்சாங்க அண்ணன் வேலை முடிஞ்சுன்னு கேட்பாங்க. ஏன்னா முடிக்கவே இல்லை. நேற்று வந்தது ஒன்பது மணி. ஹலோ, ஓ சொல்லுங்க. வேலை இன்னும் முடியலையேப்பா. நான் அந்த செய்தபடி இருக்குது. என்னென்னு சொன்னால் நேற்று அவர் தர இன்ஜின் தர லேட் ஆகிட்டுது. ஒரு நீங்கள் ஒரு பத்தரை போல் வாங்கணும். ஓ பத்தரை பதினொன்று மணிக்கு வாங்க வா. ஓ ஆட்டோட வாங்கோ. ஒரு காலையில் கடையை போயிட்டு கால் பண்ணுறேன். ஏன்டா அதுக்கு அந்த திரட்டு வேலை அது இது வேலை எல்லாம் செய்ததாக திரட்டு திரட்டு போயிட்டு தான் நான் உங்களுக்கு கடையடி போயிட்டு அடிக்கிறேண்ணா. ம் சரி, ஓகே ஓகே. பாசர் அதை இல்லை, அது இதுக்கு இந்த ஆணி போடுறதுக்கு நான் பாசரில் வாங்கி வச்சிருக்கிறேன். ம் சரி, ம் சரி சரி கொண்டு வாங்கண்ணா. ஓகே சரி சரி ஓகே. ம் ஓகே, அப்போ பாருங்க, நேற்றைய தினம் ஒன்பது மணி ஆயிட்டு உண்மையிலேயே கடையில் மழை பெய்தது. இங்கே சரியான வெயில் வெக்க வெக்க இப்படி ஊத்துப்படுது, வேர்த்து ஊத்துப்படுது ஆக்களுக்கு. அப்போ அப்படி நிற்கலாத ஒரு நிலைமையாக இருந்துச்சு எனக்கு. அப்போ அதிலேருந்து கொண்டு வர காசை கொண்டு போயிட்டு நாங்கள் சில வழியில் வட்டி காசு கட்டி எல்லாமே இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு வாகனங்கள் எடுக்கிறது போகிறோன்னு சொன்னப்போ உண்மையாக நான் ஏன் இந்த கதை சொல்கிறேன்னா, ஒன்று என்னையும் என்னையும் குறித்து சொல்கிறேன். நானும் எனக்கு ஒரு காசையை திருந்திக் கொள் ரெண்டது மாதிரி மனச்சாட்சி பேசுகிறேன் மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஐயோ எட்டாத பழத்துக்கு கொட்டாவி ஒன்றும் விட்டுறாதேன்றது மாதிரி. அதே மாதிரி நீங்கள் காசோடு இருந்தாலும் காசோடு இருந்திருந்தாலும் நீங்கள் வந்து எடுக்க போகாதீங்கோ. ஒரு காலம் சீர்நிலை வரும் பொழுது எல்லாமே விலை குறைவான முறைக்கு வரும். விலை குறைவாக வரும் பொழுது எல்லாமே ஒரு நிலைமை மாறும். அப்போ கொண்டு கொடுத்து எடுங்கோ. இப்போ கொண்டு ஆசையில் மனிதனுடைய ஆசை பொல்லாதது, அந்த ஆசை வந்து விடாது.
அழிவும் பாதையில் கொண்டு ஓடிவிடும்.
ஒரு எல்லாத்துக்குமே ஒரு நான் சொன்னது மாதிரி கடன் ஒரு பக்கம், அதே மாதிரி ஆசை ஆசைப்படுறது வந்து கொண்டு போய் ஒரு மனுஷனை அப்படியே ஒரு அழிச்சிடும். அது எல்லா பக்கத்தாலையும் அவனுடைய இருக்கிற சின்ன சின்ன நான் வச்சிருக்கிற சொத்துக்கள், சின்ன சின்ன நான் எல்லாமே அப்படியே அவனுடைய ஆசை நிமித்தம் போயிடும்.
சில நேரம் ஒரு வெளிநாட்டு ஆசை கொண்டு வந்தால் வீட்டில் இருக்கிற வீட்டு எல்லாத்தையும் இழந்து போய் கடைசியில் அவங்க திரும்பி வந்துட்டு கேட்க அவங்க ஆசை தானே. அது உழைக்கணுமென்று சொல்லி வெளிநாட்டுக்கு போவாங்க.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆசை. இந்த ஆசையை நான்
ஆனால் அங்கேயும் போய் சில நேரம் பிடிபட்டு திரும்பி வந்தால் இங்கே வந்தால் கட்டம் சரி.
ஓகே இதுதான் சார், சிந்தித்து செயலாற்றுங்கள். ஒரு விஷயங்களையும் நாங்கள் இறங்கும் பொழுது சிந்தித்து செயலாற்றுங்கள். நான் எல்லாம் அன்றைக்கெல்லாம் ஒரு ஜெக் கொண்டு வாங்கி கொண்டு வந்தேன். வாங்கி கொண்டு வந்து வச்சு ஃபுல்லாக எல்லாம் வச்சு பழசேன அது ஒரு ஆள்கிட்ட வாங்கி கொண்டு வந்து வச்சு அதை வச்சு எல்லாம் ஃபுல்லாக ஓ ஃபுல்லாக எல்லாம் பெயிண்ட் அடிச்சு கிடிச்சு அதுக்கு இன்னும் ஒழுங்கான வேலை முடியல.
ம் ஆனால் இப்போ புதுசாக்கிட்டியே.
அது ஒரு சின்ன அதை வச்சு வேலை செய்கிறதே சரியான ஒரு கஷ்டம். என்ன சொன்னால் ஒரு கட்டு அதுக்கேற்ற மாதிரி கிடந்து நாங்கள் முறியணும் அதுக்கேற்ற மாதிரி. ஏண்டா அதை வாங்கி கொண்டு வந்தாலும் ஓரளவுக்கு பிரியசமாக இருக்குமென்றது மாதிரி வேலை விஷயமாக. அதுக்காக எங்கள்கிட்ட நாங்கள் வேர்வை சிந்தி உழைக்கிற காசை கொண்டு அநியாயமாக இன்னும் ஒருத்தனுக்கு சாப்பிட்றா வச்சிரு சந்தோஷமாயிரு, அவனுக்கு ஒரு கடன் அவனுக்காக பிரயோசனப்படுறத கொடுக்கலாம். அவன் சரி இந்த ஒன்று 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 விடுதலை ஆக்கணும்னு சொல்லி நான் உழைச்சி உழைச்சி கொண்டு போய் லீஸ் கம்பெனிக்கும் வட்டிக்குமேன்னு கொடுப்பான். யோசிச்சு பாருங்கோ, சிந்திச்சு செயலாட்டுங்கள். நான் கராச்சிக்கு போயிட்டு நான் படுற பாடுகளை உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ கடைக்கு வந்து வேலை கேட்டேன் பாருங்க. இப்போ ஒரு கொஞ்சம் சாமான் தேவை இருபது அதில் எடுத்துக்கொண்டு பாருங்க. நேற்றைய தினமும் நடந்தான் போனேன். தற்போது இந்த மோடி சைக்கிள் போல இன்றைக்கு நடந்தான் போகிறேன். ஏன்னா நேற்றைய தினம் இந்த மோடி சைக்கிள் செய்ய எனக்கு நேரமே இல்லை. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன் சூப்பர் குழுவில் விட்டுறது போகிறோன்னு. நாங்கள் இப்போ திரும்ப எல்லாமே வந்து உடஞ்சி போய் கிடக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த இதுக்குள்ள எல்லாம் உடஞ்சி நேற்று போய் மழைக்குள்ள எல்லாம் போய் தண்ணியெல்லாம் போயிட்டு ஆக்சிடென்ட் கேபிள் எல்லாமே கேபிள் எல்லாமே சும்மா அறந்து ஓடுது. அப்போ இதில் செய்யலை, நடந்து போயிட்டு வரணும். இப்போ நடந்தெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்து எப்படியான விஷயங்களை நாங்கள் செய்கிறப்ப எல்லாத்துலேயும் ஞானமாக நடக்கணுன்றதுக்காகவே நடந்து போனாலும் நாங்கள் தெளிவான முறையில் இருக்க வேணும். என்ன இப்போ நேற்றைய தினம் ஓ யாரும் கேட்டால் சொல்கிறான் நான் இப்படி நடக்கிறது நல்லது தானே, ஆனால் எனக்கு தான் இந்த வேதனை தெரியும்.
விடிய காலம் வாக்கிங் தானே.
ஓகே சரி, என் கடையை போயிட்டு பாப்போம். சரி, கடைக்கு வந்துட்டேன் பாருங்கோ. அதெல்லாம் கொண்டு தான் மோட்டர் சைக்கிள் விட்டு விடுறது. அப்படியே வந்துட்டேன். இனி இப்போ திறக்கணும் பாருங்க. அப்படியெல்லாம் ஊற்றியாக கிடக்கலாம், விட விட விட்டுட்டு போனபடியால் திறந்துட்டு பார்ப்போம்.
சரி பாருங்க, அப்படியே எல்லாமே வந்து எல்லாம் முன்னுக்கு தூக்கி தூக்கி முன்னுக்கு இந்த எல்லாம் பின்னுக்கு இருக்குமே, இப்போ வாசலோடையே இருக்குது. முன்னுக்கு தூக்கி எல்லாத்தையும் வச்சுட்டு போயிருக்கிறேன். என்ன ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் பின்னுக்கெல்லாம் இன்ஜின் கழட்டி வச்சு கிடாக்கு. அந்த அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றும் கழட்டி ஒரு சாவிகள் கூடி அடுக்க இல்லை. இங்கே தனியாக தான் நிற்கிறது. எல்லாத்தையும் முந்தியண்டா அதில் துளைச்சி துளைச்சி அடுக்கி விட்டு போடுறது, எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டு இப்படியே போடுறது. பார்த்தாலே குப்பையாக தான் இருக்கும். ஆனால் என்ன செய்கிறது, ஒன்றும் செய்யலாத ஒரு சூழ்நிலை.
தானே தேடி வந்தேன்.
என்ன தேடி வந்தீங்களா?
நான் வந்து கனடால வந்து நான் உங்களை பார்த்து பார்க்குறேன்.
ஆ
நான் ஒரு மெக்கானிக்கும் தேவைன்னு கேள்விப்பட்டேன். காரு அங்கே கம்பெனிக்கு வந்து என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நான் தான் திருத்தி கொடுக்குறேன்.
சரி
வீடியோ வாங்குறீங்களா?
நான் உங்களை நான் வந்து எனக்கு அந்த பேச்சு அந்த ஆ வந்து விட்டாங்க. எந்த அடி.
சரி, அப்படியே ஒரு கனடாவில் இருக்கிற ஒரு அண்ணா வந்து வந்து எங்களோட கதைச்சி போட்டு இப்போ திரும்பவும் போய் கொண்டிருக்கிறேன். அப்புறம் வாரண்டு போகிறேன். ஓகே சரி, இப்போ இதில் வந்து இன்ஜின் கொழுவி இருக்கிறேன். இதில் வந்து இந்த இது வந்து நாற்பது ஹார்ஸ் பவர் இன்ஜின். இதுக்கு வந்து கழுத்து வேலை செஞ்சு மற்றது வந்து கைப்பிடி ஆணியெல்லாம் உடைச்சிட்டுது. கழுத்து வேலை ஃபுல்லாக செய்தது. இதுக்கு இதுக்கு வந்து கழுத்து வேலை ஃபுல்லாக செஞ்சது பாருங்க தெரியும். அப்புறம் இதுக்கு ஆணி உடைச்சி கைப்பிடி ஆணியெல்லாம் உடைச்சி ஆணியெல்லாம் மாற்றி வள்ளிரம்பில் வட்டி வச்சுக்கிறேன் ஆணி. இதை நீ கொழுவ வேணும். கொழுவி கொடுத்தா ஒரு வேலையும் செய்யணும். வீடியோ எடுக்கிற காக்கள் இல்லை, நாங்கள் செய்துட்டு அப்புறம் காட்டுறோம். ஸோ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், காலமேலே வந்து காலமை வந்து நான் இப்போ நேரம் வந்து எட்டரை ஆயிட்டுது, இன்னும் போகையில். காரணம் என்ன சொன்னால் இங்கே வந்து வேலையாக இருந்தபடியாக இப்போ மறுபடியுமாக ஒரு இன்ஜின் வேலை வந்து கியர் பாக்ஸ் அந்த வேலை செஞ்சோன்றது நான் செஞ்ச அப்புறம் வந்து இன்ஜின் மேலே தண்ணி ஹீட்டாக தான் நான் அவங்களுக்கு வந்து இன்ஜின் விடிய தொழில் போண்டு வெள்ளிக்கிழமையுடைய போகலை. காலமை தொழில் போகிற இன்ஜின் அப்போ ஓமன்னு சொன்னால் அதனடியாக இன்றைக்கு ஒன்பது மணி ஆனாலும் செஞ்சு கொடுக்கணுன்றாக்கா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்போ இந்த இன்ஜின் வந்து இப்போ செய்கிறக்காக இது இப்போ சைலஞ்சர்லாம் கழட்டி போட்டு இங்கே க்ளீன் பண்ணி இதை வந்து பூட்டி கொண்டு நிற்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை இப்போ சைலஞ்சர் எல்லாத்தையும் கழட்டி பூட்டி கொண்டு நிற்கிறோம். இதான் கழட்டி விட்டு கிடக்கு இன்ஜின். இஞ்சால் பார்த்தா தெரியும், கழட்டி விட்டு கிடக்கு. ம் காலமையில் இந்த செய்தது பெரிய இன்ஜின் வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சது. முதுகு எலும்பு என்று சொன்னால் அப்படி என்னன்னு சொல்கிறது, இந்த முறிஞ்ச நிமித்தி விட்ட மாதிரி கிடக்கு உண்மைக்குமே. அவர் வரையில. அப்போ நாங்கள் வீடியோ ஒன்று எடுக்க இல்லாமல் இருந்துச்சு. அப்போ தான் நான் காலமாக கதைச்ச கதைக்கு இப்பயும் யோசிக்கிறேன். அநியாயமாக இப்படியெல்லாம் முறிஞ்சு கிடந்து செத்து உழைச்சிட்டு கொண்டு அநியாயமாக இருக்கும் காசு வட்டிக்கு வட்டியாங்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. என்ன அநியாயம் தானே. அப்படியா சும்மா வேஸ்ட்டாக ஒரு காசையும் செலவழிக்கக்கூடாது, அநியாயமாக்கக்கூடாது என்றதுதான் என்னுடைய ஒரு இது. அப்படி தான் எல்லோரும் அப்படி தான் இருக்கணும் என்றதை நான் வந்து உண்மைக்குமே நினைக்கிற ஒரு ஆள். இது இப்போ அவசர அவசரமாக இந்த இன்ஜினை வந்து இப்போ நான் செஞ்சு கொடுக்க போகணும். என்னை நம்பி இப்போ இந்த இன்ஜின் கொண்டு வர தம்பி தான் வந்து ரெண்டு பேர் வந்தேன்னு ஒரு ஆள் டவுனுக்கு போகிறார். அப்போ இந்த தம்பி தான் வீடியோ எடுத்து நிற்கிறார். பார்த்துருப்பீங்க செய்கிற வேலையை. உண்மையிலேயே வந்து எல்லோரும் வேலை செஞ்சு விட்டு அஞ்சு மணி ஆறரை மணியோட போயிடுவாங்க. சொன்னால் பத்து மணி ஆனாலும் செஞ்சு தருவோம்னு சொன்னால் பத்து மணியோ பதினொன்று மணி ஆனாலும் செய்து கொடுக்கத்தான் வேணும். கொண்ட ஒன்றும் செய்யல. அது காரணம் ஓமண்ட வார்த்தைக்கு மாற இல்லாதுன்றது. ஏன்னா தம்பி அப்படிதான். சரி, இதை வந்து பூட்டி கொடுத்துட்டு என்ன மாதிரி பார்ப்போம். அப்புறம் இந்த வீடியோ போடலாமோ தெரியாது. ஏன்டா எல்லாம் கூட்டிகிட்டு போகவே எவ்வளோ நேரம் ஆகுமென்றே தெரியாது. சில ஏன்டா எல்லாத்தையும் செய்யலை, அதை போய் எடிட் பண்ணுறது எல்லாமே நான் தானே செய்கிறது என்றபடியால் கொஞ்சம் கஷ்டம். பார்ப்போம், இதில் மட்டும் ட்ரை பண்ணுவோம். ஓகே, ஓமாம். ஓகே பாருங்கள், இப்போ இன்ஜின் இப்போ தான் செஞ்சு கொடுத்து கிடக்கா கொண்டு போயினோம். இனி என்னுடைய கடையை பாருங்க அப்படிலாம் இருக்குன்ட்டு. இப்போ நான் வந்து வீடியோ எடுத்து வந்துருக்கிறேன். நீ வழியில் இங்கே கழட்டி விட்டு இன்ஜின் கிடக்குது. உண்மைக்குமே இல்லாத ஆட்களுக்கு அப்படியா நிலையாக போயிட்டுது. எல்லாம் அள்ளி வச்சு போட்டு வீட்டை போயிட்டு பார்ப்போம். சரி பாருங்கள், என்ன ஏத்திர கண்டு வந்திருக்கேன்னா உண்மையிலே வந்து எனக்கு இயலாது. அப்போ கால் பண்ண இந்த நாங்கள் வாரணும்னு சொல்லி வந்துட்டோம். அதோட
நானும் மோனிகாவும் புஷ்கனும் வந்து நிற்கிறோம். என்ன ஏற்றி கொண்டு போகிறதுக்கு இப்போ எட்டரியாச்சு டைம்.
போவோம். அப்போ
ஓ விடிய நடந்து போன இடம் பாவம் தானே ஏலாவும். ஆ இங்கே பிள்ளை ஒரு பிள்ளைனா தான் வந்துருக்கிற அப்பாட்ட சொல்லி பஞ்சு மிட்டாய் அதில் கோயில் இன்றைக்கு திருவிழா பொருளாக அதில் பஞ்சு மிட்டாய் விற்கிறேன் வாங்கி கொடுத்தான்.
எனக்கு பஞ்சு முட்டை வாங்கி எங்க அடைக்கிறா?
அவரே அங்கே ஏழாவி நிற்கிறா, அவருக்கு பஞ்சு மிட்டாய் நான் இங்கே வாங்கிடலாம்.
முகத்தை பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே உருகி வலி இது முகத்தால். ஆனால் நாங்கள் இரவு இரவு அப்படித்தான் வேலை செஞ்சாலும் நாங்கள் வேலையே செய்யாத ஆக்கள் தான் கதை.
நான் கலைக்கிறவே கதை கேட்டுக்க வேலை தெரியும் அதுண்ட கஷ்டம் என்னன்றது.
சரி ம் என்னண்டு
வேலை செய்கிறவனுக்கு தெரியுமா அதுண்ட கஷ்டம் என்னன்றது.
ஐயோ எனக்கு உண்மையிலே என்ன கிடக்கு முள்ளந்தண்டு எலும்பெல்லாம் சரி என்ற மாதிரியே
வடிவாக இருக்கும். தொட்டிக்க இறங்கி குளிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு படுங்கோ. நாளை கதைக்கிறோமோ.
போமே இப்போ. அப்போ ஓகே, அப்போ இதோட நாங்களும் வந்து வீடியோ முடிச்சு கொள்கிறோம். உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, செம்ம இதாக கிடக்குது. என்ன தனியே தானே என்ன.
ஆ நின்ற நிலை தானே, அதான் நேரி கிடக்கு.
ம் சரி ஓகே, அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
ஓ
இந்த வீடியோ கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி.
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.